கிணத்த காணையா அப்படின்னு சொல்லக்கூடிய வடிவேல் காமெடியில வர மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி பலரும் உங்க கோட்பாடு என்ன, உங்களோட சித்தாந்தம் என்ன, கொள்கை என்ன, நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா என்னெல்லாம் செய்ய போறீங்க, இதெல்லாம் சொல்லிதான் வாக்கு சேகரிக்கணும். சும்மா போய் மக்களை பார்த்து கையை காட்டுறது, துண்டெடுத்து வீசுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மில்லி உள்ள போனா போது கில்லி வெளியே வருவான்டாங்கிற பாடல் பாடியிருக்காரு நம்மளுடைய அவர்கள். டேடி மம்மி வீட்டில் இல்ல விளையாட போவாமுல்ல அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடி இன்னைக்கு கூடிய வெறும் ரெண்டாயிரம் பேர்த்த மட்டும் அவரும் கட்சிக்காரங்களை மட்டுமே அழைச்சு ஒரு உள்ளரங்க கூட்டத்தை நடத்துறது தான் இவர் சொல்லக்கூடிய அண்ணா வழியில் அரசியலாங்கிற கேள்வி நமக்கு எழும்புது. அந்த சதுரங்க வேட்டை படத்துல வர மாதிரி ஒரு ம மக்களை ஏமாத்துறோம்னா அவங்ககிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில மக்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசையை தூண்டும் விதமா கிட்டத்தட்ட நடைமுறைக்கு எந்த வகையிலுமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்த விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. ஒரு வீடு ஒரு அரசாங்கத்தால வீடு கொடுக்க முடியுமா? எத்தனை மக்கள் ரோட்ல இறங்கி எனக்கு வீடு வேணும்னு போராடினாங்க. நம்ம தமிழ்நாடுடைய ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசு போடக்கூடிய பட்ஜெட் என்ன, அதுல மக்களுடைய நலத்திட்ட உதவிகளுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி எவ்வளவு, அந்த நிதியை வச்சுதான் தமிழ்நாடு அரசு இலவசங்களையும் மற்ற எப்படி குழந்தைகளோட எதிர்காலத்தை நீங்க சரி செய்ய போறீங்க? டேடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடு ஓமா உள்ள வில்லாளா அப்படின்னு பாட்டு பாடினீங்களே, இந்த மாதிரியான பாட்டுகள் மூலியமா குழந்தைகள் வந்து அவங்களோட எஜுகேஷன் வந்து கெட்டு போகலையா? இன்னைக்கு நீங்க போட்ட அந்த போட்ட பாட்டை கேட்டு ஆடு ஆடுன்னு ஆடிட்டு வந்தவனுக்கு தான் நீங்க ரோட்ல உட்காந்துட்டு பேரிகார்டெல்லாம் உடைச்சிட்டு இப்ப பக்கத்துல இருக்க ரோட்ல உங்களை பார்க்க வந்து ரோட்ல இருக்க கடையில எல்லாம் ஏறி குதிச்சு கடையெல்லாம் உடைச்சு நாற்பத்தோரு பேர் பக்கத்துல இருக்கவங்க கூட்ட நெரிசல செத்து போனா கூட எனக்கு கவலை இல்லை, என் தலைவனை தான் நான் பார்க்கணும், என் விஜயத்தான் நான் பார்க்கணும்னு சொல்லி நின்றுட்டு இருக்க அத்தனை பைத்தியக்காரங்களை ஜோம்பிகளை உருவாக்குனது. அடுத்ததுதான் மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு. சட்ட ஒழுங்குக்கும் தாவேக்காவினருக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா? இது நாள் வரைக்கும் நீங்க போடப்பட்ட எந்த ஒரு கூட்டத்திலையும் சரி சட்ட ஒழுங்கை நீங்க பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி உங்களோட தொண்டர்கள்கிட்ட நீங்க சொல்லியிருக்கீங்களா? வணக்கம். கிணத்த காணையா அப்படின்னு சொல்லக்கூடிய வடிவேல் காமெடியில வர மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி பலரும் உங்க கோட்பாடு என்ன, உங்களோட சித்தாந்தம் என்ன, கொள்கை என்ன, நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா என்னெல்லாம் செய்ய போறீங்க, இதெல்லாம் சொல்லிதான் வாக்கு சேகரிக்கணும். சும்மா போய் மக்களை பார்த்து கையை காட்டுறது, துண்டெடுத்து வீசுறது, இந்த ஊர்ல அது ஃபேமஸா இருக்கு, இந்த ஊர்ல இது ஃபேமஸா இருக்கு ஆஹ் அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் ஒரு நல்ல அரசியல் கிடையாது. மக்களுடைய பிரச்சனையில போய் முன்னாடி நிற்கணும், மக்களுக்காக பேசணும். மே மேலோட்டமா ஆளுங்கட்சியை விமர்சிச்சு மட்டுமே அரசியல் செய்யாம குற்றங்களை வந்து மக்கள் முன்னாடி கொண்டு வரணும். அதையும் தாண்டி நான் வந்தா எதெல்லாம் மாத்துவேன் அப்படிங்கிற செயல் திட்டங்களை வந்து எடுத்து வைக்கணும்னு சொல்லி நடிகர் விஜயை நோக்கி பலரும் விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. அந்த நிலைமையில அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்துல, இல்லாட்டி ஒரு என்ன சொல்றது ஒரு கமா போடும் வகையில அவர் வந்து ஒரு மக்கள் சந்திப்பு என்கிற பேர்ல ஒரு சந்திப்பு ஒண்ணு நடத்தி முடிச்சிருக்காரு. அந்த சந்திப்புல அவர் என்னெல்லாம் பேசினாரு அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம விலாவரியா பார்த்திடலாம்.
நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார்.
பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார் அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறாங்க, கே கேட்டிருப்பீங்க.
அந்த உரையை அவர் துவங்க இருக்கும் போதே அந்த பாடல் அவர் சொல்ற குறிப்பிடுறாரு. நாட்டுக்காக தானே அண்ணா பிறந்தார், ஆஹ் மக்களுக்காக தானே அவர் வாழ்ந்தார் ஆஹ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன, இவர் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பாடல் பாடியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மில்லி உள்ள போனா போது கில்லி வெளியே வருவாண்டாங்கிற பாடல் பாடியிருக்காரு நம்மளுடைய விஜய் அவர்கள். டேடி மம்மி வீட்டில் விளையாட போவாமுல்ல அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடி இன்னைக்கு இந்த ரசிகர் கூட்டத்தை சேர்த்து வச்சு அந்த ரசிகர் கூட்டத்தை தான் வச்சுதான் கட்சி துவங்கியிருக்காரு நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள். அவர் இன்னைக்கு வந்து அதிசயமா அண்ணாவை கையில் எடுத்திருக்கிறாரு. கட்சி துவங்கும் காலகட்டத்துல அவர் அண்ணாவை கையில் எடுக்கல, எம்ஜிஆரையும் கையில் எடுக்கல,
அதனாலதான் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம். அவங்க சொன்ன மாதிரி மக்களை நோக்கி போறோம். ஆனா மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு?
காலப்போக்குல அண்ணாவை கையில் எடுத்திருக்கிறாரு. அண்ணாவை கையில் எடுத்தாரு விஜய் அவர்கள். ஆனா அண்ணாவோட அரசியலை கையில் எடுப்பாரா, அண்ணாவோட அரசியல் நடவடிக்கையில கையில் எடுப்பாரான்னு பார்த்தா கிடையாதுங்க. மக்கள் சந்திப்பு என்கிற பேர்ல ஒரு பெரிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெறும் ரெண்டாயிரம் பேர்த்த மட்டும், அவரும் கட்சிக்காரங்களை மட்டுமே அழைச்சு ஒரு உள்ளரங்க கூட்டத்தை நடத்துறது தான் இவர் சொல்லக்கூடிய அண்ணா வழியில் அரசியலாங்கிற கேள்வி நமக்கு எழுப்புது. உண்மையாலுமே ஒரு காலகட்டத்தில் இருந்த தலைவர்கள் இன்றளவும் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழன் seeman அவர்கள் நேரடியா ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த இடத்துல போய் மக்களை போய் சந்திக்கிறாரு. கட்சிக்காரங்களை சந்திக்கும் போது நேரடியா மக்களோட மக்களா சாதாரண ஒரு நபரா போய் நிக்கிறாரு. ஆனா இன்றளவும் விஜய் அவர்கள் அந்த மாதிரியான எந்த ஒரு மக்கள் சந்திப்பையும் செய்யறதுல, குறைந்தபட்சம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட நடத்துறதுக்கு அவருக்கான தைரியம் இல்லை, துணிவு இல்லை. ஆஹ் அப்படி இருக்கும்போது இவர் வந்து பேரறிஞர் அண்ணாவை விமர்சிச்சு பேசுறதுங்கிறது கேட்கறதுக்கு நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இதை ஏன் நான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து நான் சொல்றேன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாவட்டத்துக்கும் நமக்கும் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு கனெக்ஷன் ஒன்று ஏற்படுதுங்க. ஏன்னா நம்மளுடைய முதல் கள பயணத்தை தொடங்கினதே பரந்தூர்ல இருந்து தான். பரந்தூருக்கு போய் அந்த மண்ணில் நின்று அந்த மக்களுக்காக கேள்வி கேட்டதும் இதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான்.
இந்த ஒரு இழி செயலை விஜய் அவர்கள் தொடர்ச்சி அவரோட எல்லா கூட்டத்திலும் அவர் பதிவு செஞ்சுட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு மாவட்டத்துக்கு போறது, அந்த மாவட்டத்தை பத்தி பெருமையா பேசுறது, அந்த மாவட்டத்துக்கும் எனக்கும் ரொம்ப நெருக்கமா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ப்ரொமோஷன், ஒரு சினிமா ப்ரொமோஷனுக்கு போய் பேசலாம், இல்லாட்டி வேற ஏதாவது பொது நிகழ்ச்சியில போய் அப்படி பேசலாம். ஆனா ஒரு ஒரு பொது பொத்தம் பொதுவா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட முதலமைச்சரா ஆக போறேன், எல்லாருக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிற பட்டத்தை போட்டுவிட்டு நீங்க வந்து சும்மா ஒரு ஊருக்கு போகும்போது அந்த ஊரை பற்றி பெருமையா பேசுறதுங்கிறது பாக்குறதுக்கு ரொம்ப ஆஹ் வேடிக்கையா இருக்கு. அதையும் மீறி அவர் சொன்ன சொல்றாருன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்துலதான் நம்ம வந்து உம் விமான நிலையம், பரந்தூர் விமான நிலையத்தை வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்க முத முதலா நம்மளுடைய நடவடிக்கை ஆரம்பிச்சோம் அப்படின்னா, அப்ப அதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் அவர்கள் நேரடியா எந்த போராட்டத்திலயும் ஆர்ப்பாட்டத்திலையும் நான் கலந்துக்கிட்டது இல்லைங்கிறத அவரே ஒத்துக்கிறாரு. அந்த வகையில தான் அவர் பேச வர்றாரு. அடுத்து அதுலயும் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஐம்பது ஐம்பதாயிரம் ஏக்கர்ல விமான நிலையம் வேண்டாம், நாங்க ஐம்பதாயிரம் ஏக்கர்ல விமான நிலையம் எதற்குன்னு கேட்கல, அத பரந்தூர்ல ஏன் வேண்டாம் தான் நாங்க சொல்றோம், வேற ஏதாவது இடங்களை நீங்க போய் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பேசுறாரு. ஆனா விஜய் அவர்கள் பேசுறதுல அவருக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐம்பதாயிரம் ஏக்கர்ல தமிழ்நாட்டுக்கு எதுக்குடா விமான நிலையம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்ப அவர் தவறுகிறாரு. அவருக்கு அதுக்கான அரசியல் புரிதல் இல்ல, அது இல்லாதனால பர ஐம்பதாயிரம் ஏக்கர்ல முதல்ல தமிழ்நாட்டுல எதற்கு விமான நிலையம், யா எந்த தனியார் முதலாளிகளுடைய விமானம் வந்து இறங்கி ஏறி போறதுக்காக நம்ம எதுக்கு அரசாங்க சொத்தையும் மக்களுடைய இயற்கை வளங்களையும் நம்ம எதற்கு இழக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருக்கு எழல. அவரை பொறுத்தளவுக்கு மக்கள் எல்லாம் பரந்தூர் வர சொன்னாங்க, பரந்தூர் வந்துட்டு இங்க விமான நிலையம் வேண்டாம் அப்படின்ட்டு அவர் போயிட்டாரு. வேற எங்க வைக்கலாம்? ஐம்பதாயிரம் ஏக்கர் விஜய் என்ன அவர் வாங்கி வீட்டுல அவர் வீட்டு பின்னாடி போட்டு வச்சிருக்காரா? இல்லாட்டி இருந்தா அப்படி கொடுக்க சொல்லுங்க, அந்த இடத்துல போடுவோம். அதையே நீங்க சிந்திச்சு பாருங்க. ஐம்பதாயிரம் ஏக்கர்ல விமான நிலையம் வருவது சரியா இருக்குமா? ஐம்பதாயிரம் ஏக்கரை அரசு குத்தகைக்கு எடுத்து ஒரு விவசாய நிலத்தை கட்டமைச்சு அந்த விவசாயத்திலிருந்து வரக்கூடிய பொருட்களை வந்து நேரடியா கொள்முதல் செஞ்சு மக்களுக்கு கொண்டு போய் செலுத்துவோம், அந்த செயல் திட்டம் சரியா இருக்குமா? இல்ல அதே ஐம்பதாயிரம் ஏக்கர்ல ஆறு குளம் ஏரின்னு சொல்லி ஊருக்குள்ள இருக்க அனைத்து க மழைநீர் வடிகாலையும் ஒரே இடத்துக்கு, கழிவு நீர் தனியா மழைநீர் தனியா வடிகால அமைச்சு மழைநீர் வடிகால ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்து அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய ஒரு சூழலை உருவாக்குறது சரியா இருக்குமா? இதை பத்தி எல்லாம் விஜய்னால பேச முடியாது. பாவம் விஜய்க்கு அதெல்லாம் தெரியாது. அதனாலதான் நம்ம விஜயையும் விஜய் கூட இருக்கவங்களையும் தற்குறி தற்குறின்னு நம்ம குறிப்பிடுறோம். நீ போற போக்குல தற்குறிங்கிற வார்த்தைக்கான முழு அர்த்தத்தையும் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அது இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய பல கேள்விக்குறிகள், ஆச்சரியக்குறிகள் எல்லாத்தையும் தாண்டி நம்ம விஜய் அவர்கள் அவருடைய மேனிஃபெஸ்டோவான தேர்தல் வாக்குறுதியை பதிவு செஞ்சிருக்காரு. முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதி, அதுல எதெல்லாம் நல்லா இருக்கு, எதெல்லாம் நல்லா இல்லை, எல்லாம் எது சரியா இருக்கும், எது சரி மிகவும் தவறா இருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலி நீ நம்ம போக போக முழுமையா பார்க்கலாம். ஆஹ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹ் தொடர்ச்சியா நம்ம அவரோட நேரடியாக அவருடைய தேர்தல் வாக்குறுதிகளுக்குள்ள நம்ம போகலாம். முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதின்னு அவர் எது பதிவு செஞ்சிருக்காருன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு வீடு, அதை நாங்க வந்தா உறுதி செய்வோம் அப்படிங்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்க யாருக்குமே வீடே இல்லையா? தமிழ்நாட்டுல நூறு சதவீதம் மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அதுல எத்தனை சதவீதத்துக்கு வீடு இல்லைன்னு சொல்லி மக்கள் ரோட்ல இறங்கி போராடிருக்காங்க.
இதெல்லாம் வந்து கவர்ச்சி திட்டம். Dmk இன்னொரு ரூபமா வர்றதுதான் TVK. இப்படி இதே மாதிரிதான் மக்களை கவரக்கூடிய மிக்சி தரேன், கிரைண்டர் தரேன், லேப்டாப் தரேன், சைக்கிள் தரேன், அதை தரேன், இதை தரேன்னு சொல்லி பல கவர்ச்சி திட்டம், டிவி தரேன், மெயினா டிவி டிவி தரேங்கிறது மாதிரியான கவர்ச்சி திட்டங்களை போட்டு போட்டு மக்களை ஏமாத்தி, அந்த சதுரங்க வேட்டை படத்துல வர மாதிரி ஒரு ம மக்களை ஏமாத்துறோம்னா அவங்ககிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில மக்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசையை தூண்டும் விதமா கிட்டத்தட்ட நடைமுறைக்கு எந்த வகையிலுமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்த விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. உண்மை
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம். அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும்.
சொல்ல போனா ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஆட்சியின் கீழே ஆஹ் வந்து சைக்கிள் ஆஹ் ஒரு திட்டமா ஒண்ணு போட்டு அவங்க லான்ச் பண்ணி ஸ்கூல் போற குழந்தைகளுக்கெல்லாம் சைக்கிள் திட்டம்னு ஒண்ணு போட்டு கிட்டத்தட்ட அதை முடிஞ்ச அளவு ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் அதை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சிருந்தாங்க. அந்த இலவச திட்டம் மக்களுக்கு பயனுள்ளதா அமைஞ்சிருச்சு. இலவச உணவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டிருந்தாங்க. ஐ மீன் அம்மா உணவகம்னு ஒன்று அமைச்சு எல்லாத்துக்கும் இலவசமா மிகவும் குறைந்த விலையில அந்த உணவை கொண்டு போய் செலுத்துனாங்க. அதுவும் மக்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு. அது கடைசியா பாத்தீங்க அப்படின்னா அந்த அம்மா வந்து கொடுத்தது என்னன்னா லேப்டாப் திட்டம்னு சொல்லிட்டு படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் மடிக்கணினி ஒண்ணு இலவசமா கொடுத்திருந்தாங்க. அதுவும் கட்டாயமா வரவேற்கத்தக்க ஒரு செயலா இருந்தது. ஆனா இதுல நம்ம எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதெல்லாம் செய்யும் போது மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கலுக்குள்ள ஆஹ் அந்த நாடு தள்ளப்படும். கிட்டத்தட்ட அந்த லேப்டாப் ப்ராஜெக்ட்ல ஏகப்பட்ட கோடிகள் வந்து அரசுக்கு வந்து நஷ்டீடு ஏற்பட்டுச்சு, வருமான இழப்பு ஏற்பட்டுச்சு. அதை ஈடு செய்வதற்கான சூழல் வந்து அந்த நேரத்துல வந்து ரொம்ப கஷ்டமாட்டாங்க. இருந்தாலும் அதெல்லாம் ஒரு நல்ல செயல் திட்டமா நம்ம பாக்குறோம். அஹ் அது எல்லாத்தையும் தாண்டி பாத்தீங்கன்னா ஒரு லேப்டாப் கொடுக்கறது, ஒரு சைக்கிள் கொடுக்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு தனின ஒரு குடும்பத்துக்கு எப்படி நம்மளால ஒரு வீட்டை வந்து அரசாங்கம் கொடுக்க முடியும்? அப்ப இத்தனை பேர் இன்னைக்கு இத்தனை வீட்டு வீட்டுல இருக்கா, இந்த வீட்டையெல்லாம் நம்ம இடிச்சு தள்ளிடணுமா? இல்ல இந்த வீடெல்லாம் என்ன ஆகும்? இப்ப நான் ஒரு வீட்டுல இருக்கேன், வாடகை வீட்டுல இருக்கிறேன். இப்ப நான் எனக்கு நீ சொந்த வீடு கொடுப்பேன்னா நான் இருக்கிற வீட்டோட வாடகை வீடு ஒருத்தன் கட்டி வச்சிருக்கானே, அந்த வீடு என்னத்துக்கு ஆகும்? லோன் போட்டு தான் அவன் கட்டியிருப்பான். ஒரு வீடு ஒரு அரசாங்கத்தால வீடு கொடுக்க முடியுமா? எத்தனை மக்கள் ரோட்ல இறங்கி எனக்கு வீடு வேணும்னு போராடினாங்க. நம்ம தமிழ்நாடுடைய ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசு போடக்கூடிய பட்ஜெட் என்ன? அதுல மக்களுடைய நலத்திட்ட உதவிகளுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி எவ்வளவு? அந்த நிதியை வச்சுதான் தமிழ்நாடு அரசு இலவசங்களையும் மற்ற ஆஹ் மற்ற உதவி மல மக்களுக்கான நல்ல உத உதவி திட்டங்களையும் அமலாக்க முடியும். அப்படி வரக்கூடிய மக் அந்த அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய பட்ஜெட் என்ன? மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள்னு சொல்லி அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய பட்ஜெட் எங்க இருக்கு? நீங்க கொடுக்க போற ஒரு குடும்பத்தோடைய ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீடு நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ஆஹ் அந்த இந்த விஷயம் சாத்தியமா? தமிழ்நாடு பட்ஜெட்டை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய விஷயம் சாத்தியமா? கற்பனை பண்ணி பாருங்க. ரெண்டாவது அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இலவசமா பைக்கு தரோம் அப்படிங்கிறாரு, இருசக்கர வாகனம் தரோம், புல்லட் பைக் மாதிரி ஒரு பெரிய பைக் தரோம் அப்படிங்கிறாரு. இதுல நம்ம கேள்விக்குரிய கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டுல யாருக்கிட்டையுமே பைக்கே இல்லையா? எத்தனை பேர் எனக்கு பைக்கு வேணும்னு சொல்லி ரோட்ல இறங்கி போராடி இருக்காங்க? அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துவோங்கிறீங்க. தமிழ்நாடு டாஸ்மார்க் வருமானம் எவ்வளவுன்னு தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாடு இயங்குறதே டாஸ்மார்க்லங்கிறாங்க. அவங்க என்ன வாழ்வாதாரத்தை இழந்துக்கிட்டு தான் உட்காந்து எல்லாம் குடிச்சிட்டு திரிஞ்சுட்டு இருக்காங்களா? இதெல்லாம் வந்து மக்களுடைய தே மக்களுடைய தேவையை அறிஞ்சு ஒரு செயல் திட்டமா இல்லாம மக்களுடைய ஆசையையும் மக்களுடைய ஆசையை தூண்டி அவங்களை ஏமாத்துறதுக்கான ஒரு வரைதிட்டமா தான் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. மூணாவது ஒண்ணு சொல்லியிருக்காரு, அது அதை விட அதிசயமான விஷயம். அனைவரும் அனைவரோடது அனை ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு காரு வழங்குற அளவுக்கான பொருளாதாரத்தை நாங்க உறுதி செய்வோம் அப்படின்னு. அது எப்படி உறுதி செய்ய முடியும் உங்களால? அவனுக்கு கார் தேவைப்பட்டா அவன் போய் கார் வாங்கிட்டு போக போறான். இப்ப எத்தனையோ பணக்காரங்களை நானே பார்த்திருக்கிறேன், அவங்க கார் ஓட்டுறதே இல்லை, அவங்க வீட்டுல காரும் இல்லை. அவனுக்கு கார் வேணுங்கிறது அவனுடைய தனிநபருடைய உரிமை. அவனுக்கு வேணும் அப்படின்னா அவன் சம்பாரிச்சு வாங்கிக்க போறான். நீங்க எதுக்கு அது எப்படி கார் வாங்குற அளவுக்கு பொருளாதாரத்தை உருவாக்குவேன் அப்படின்னா அது எனக்கு புரியலையே. கார் ஒருத்தன் ஒருத்தன் ஒரு வீட்டுல காரை வச்சிருக்கணும் அப்படின்னா மாச இஎம்ஐ கிட்டத்தட்ட அவன் வந்து பதிமூணாயிரம் ரூபாயில இருந்து பதினஞ்சாயிரம் கட்டணும். பெட்ரோல் அடிக்கணும் அப்படின்னா மூவாயிரம் ரூபாயில இருந்து நாலாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கணும். இந்த பொருளாதார நிலைமை நீங்க உருவாக்குவேன் அப்படின்னா எப்படி உருவாக்க போறீங்க? அப்படி ஒரு பொருளாதார நிலைமை நீங்க உருவாக்குனா கூட அவனுக்கு அது தேவைப்பட்டாதான் அவன் கார் வாங்குவான். காருக்கு பொருளாதாரத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? என்கிட்ட பல லட்சம் கோடி இருந்தாலும் எனக்கு தேவைப்பட்டாதான் நான் கார் வாங்க போறேன். இப்ப எனக்கு பல லட்சம் என்கிட்ட காசே இல்லாட்டியும் எனக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் லோன் போட்டு கூட கார் வாங்கிட்டு போக போறேன். தமிழ்நாட்டுல என்ன எல்லாருமே பொருளாதார வசதியோட இருக்கவங்க தான் கார் வச்சு ஓட்டிட்டு இருக்காங்களா? லோன் போட்டு எத்தனை பேர் போன் எடுக்கிறாங்க, லோன் போட்டு பைக் எடுக்கிறாங்க, லோனை போட்டு என்ன எத்தனை எத்தனையோ அவங்களோட தேவைக்கு அடிப்படையில அவங்க வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு தனி மனிதர், ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனி சிட்டிசன் ஒவ்வொருத்தரும், தனி மனிதன் ஒவ்வொருத்தரும் ஒரு வீடு வாங்குறதுக்கும் பைக் வாங்குறதுக்கும் கார் வாங்குறதுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் என்ன சம்பந்தம் வேண்டி கிடக்குது? ஒரு அரசு எப்படி செயல்படணும், அரசோட நலத்திட்ட உதவிகளோட பட்ஜெட் என்ன, அரசோட வருமானம் என்ன, இதெல்லாம் செஞ்சா ஒருவேளை எவ்வளவு செலவாகும், இந்த மாதிரி எந்த ஒரு சிந்தனை தெளிவும் இல்லாம கண்மூடித்தனமா ஒரு மக்களை கவரக்கூடிய வகையில இந்த செயல் திட்டத்தை ஒரு முதல் கட்டமா அறிவி. நான்காவது அவர் என்ன சொல்றாருன்னா, வீட்டில் ஒவ்வொரு ஒருவருக்காவது குறைந்தபட்ச வருமானத்தை நிரந்தரம் நிரந்தரப்படுத்துவோம், நிரந்தர வருமானத்தை உறுதி செய்வோம் அப்படிங்கிறாங்க. வீட்டுல இப்ப நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேர் வேலைக்கு போல, நாலு பேத்துக்கு வருமானம் இல்லாட்டி அந்த வீடு எப்படி இயங்கும்? தமிழ்நாடு வறுமை கோட்டு கீழே போகாதா? நீங்க ஏதோ பீகார்ல இருக்க பீகார் ஏதோ பீகாரை பார்த்துட்டு நீங்க தமிழ்நாட்டையும் ஒப்பிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாரோ எழுதி கொடுக்குறவங்க தவறா எழுதி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கவங்க அனைவரும் சுபிக்ஷமாவும் நல்லாவும் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க யார் யாருக்கும் வேலை வாய்ப்பு பஞ்சமோ இல்ல வந்து வருமான இழப்போ பஞ்ச ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இங்க யாரும் கஷ்டப்படுறவங்க கிடையாது. அப்படி கஷ்டப்படுறவங்க எல்லாம் தான் பீகார்ல இருந்து கிளம்பி ட்ரெயின் ஏறி தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வராங்களே ஒழிய, தமிழ்நாட்டுல இருந்து யாரும் வந்து பஞ்சம் பிழைப்பதற்கோ ஒரு வழி வாழ வழியற்றோ தமிழ்நாட்டை விட்டு வெளியே போறவங்க யாரும் கிடையாது. படிச்சு முடிச்சு டிகிரிஸ் வாங்கி ஃபாரின்ல போய் டாக்டரு கலெக்டரு அப்படி போறவங்க தான் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கிறாங்களே ஒழிய பஞ்சம் புழைப்பதற்கு தமிழ்நாட்டை விட்டு வெளியே போறவங்க யாருமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க வந்து தமிழ் வீட்டுல ஒருத்தருக்காச்சும் நிரந்தர வருமானத்தை உறுதி செய்வோங்கிறீங்க. அந்த நிரந்தர வருமானமே எனக்கு புரியலையே. இந்த வேலை வாய்ப்புன்னு நீங்க குறிப்பிடணும். வே அப்ப வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னா அப்ப நிரந்தர வருமானத்தை எப்படி கொடுக்க முடியும் உங்களால? நீங்க குறிப்பிட்டிருந்தீங்கன்னா வேலை வாய்ப்புன்னு குறிப்பிட்டிருக்கணும். தமிழ்நாடு அரசு உங்களுக்கு வீட்டுல ஒருவருக்கு அரசு வேலை கொடுப்போம், தமிழ்நாடு அரசுனாலதான் அரசு வேலை கொடுக்க முடியும். அரசு நினைச்சா தனியார் வேலையா வாங்கி தர முடியும்? ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனியார் வேலையா வாங்கி தர முடியும் அரசு நினைச்சா? அரசு நினைச்சா தமிழ்நாடு அரசு நினைச்சா அரசு வேலை ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு அரசு வேலையை நாங்க வாங்கி தருவோம்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அது வரவேற்கத்தக்கது. ஆனா அதுலயும் அதை எப்படி நீங்க நடைமுறைப்படுத்துவீங்க? அதற்குன்னு ஏதாவது துறை ஏதாவது புதுசா உருவாக்குவீங்களா? இப்ப ஆல்ரெடி வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அதுல இத்தனை பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இத்தனை டிரைவர் இருக்காங்க, இத்தனை கண்டக்டர் இருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இத்தனை இத்தனை காவல்துறை அதிகாரிகள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு ஆளு அப்படின்னா கணக்கு பண்ணா ஏழு ஏழு ஏழுல இருந்து எட்டு கோடி மக்கள் வசிக்கக்கூடிய தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கோடி பேத்துக்கு மேல ரேஷன் கார்டு இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல ஒரு ரேஷன் கார்டுக்கு நீங்க ஒரு அரசு ஊழியர் வேலை எப்படி உங்களால வாங்கி தர முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுல. அதை ஃபர்ஸ்ட் சொல்றீங்க, அனைவருக்கும் நிரந்தர வருமானத்தை உறுதி செய்வோம், அதற்கு ஏற்ற கல்வி தகு கல்வி சீர்திருத்தத்தை நாங்க தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளும் அப்படிங்கிறீங்க. இப்போ ஒருத்த படிச்சு முடிச்சுதான் வேலை வேணுமா வேலை வேண்டாமா நம்ம போரா போராடிட்டு இருக்கான். நீங்க இதுக்கப்புறம் வந்து கல்வியை சீர் சீர் செய்யறதுனால அவனுடைய வேலை வாய்ப்பு எப்படி சரியாகும்? இப்போ ஒருத்தன் பன்னெண்டாவது படிச்சு முடிச்சு காலேஜ் படிச்சு முடிச்சு வேலைக்காக வேணும் அப்படின்னு நின்றுட்டு இருக்கவங்ககிட்ட போய் அவன் நீங்க மறுபடியும் பத்தாவது பன்னெண்டாவது வகுப்புடைய கல்வி சீர்திருத்தம் செய்யறதுனால அவனுடைய வாழ்வாதாரமும் அவனுடைய வருமானமும் எப்படி உயரும்? அதற்கு நீங்க சொன்னதே பாயிண்ட் நீங்க எப்படி பேசியிருக்கீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட அதற்கு தகுந்தபடி கல்வியில் சீர்திருத்தம் அப்படிங்கிறீங்க. அதற்குரியபடி கல்வியில் சீர்திருத்தம்னா எப்படின்னு எனக்கு புரியலையே. அவன் தான் படிச்சு முடிச்சு வெளியே போயிட்டான், இதுக்கப்புறம் நீ கல்வியை சீர்திருத்தம் பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன? அப்ப நீங்க இதை எப்படி குறிப்பிட்டிருக்கணும்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்துல வரக்கூடிய படிக்கிறவங்களுடைய கல்வியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நாங்க நோட்டிஃபை பண்ணி அதை சரி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனா இங்க இருக்கக்கூடிய பல பேத்துக்குள்ள இருக்க பிரச்சனையே என்னன்னா, சினிமாவில் மூழ்கி இருக்கிறாங்க இளைஞர்கள். படிச்ச இளம் வயசு பத்து வயசு பையன்ல ஆரம்பிச்சு ஒரு பதினெட்டு இருபது வயசு பையன் இருந்து ஆரம்பிச்சு இத்தனை பேர் அவங்களுடைய ஆஹ் அவங்களுடைய சிந்தனை சீர்கெட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே சினிமாவா இருக்குது. அப்போ நீங்க வந்து கல்வியை சீர் செய்ய போறீங்க, இந்த குழந்தைங்களோட எதிர்காலத்தை சரி பண்ண போறீங்க அப்படின்னா எப்படி சினிமாவை எப்படி நீங்க சரி செய்யாம சினிமாவில் இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு கேளிக்கையும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டையும் நீங்க ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வராம எப்படி குழந்தைகளோட எதிர்காலத்தை நீங்க சரி செய்ய போறீங்க?
டேடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடு ஓமா உள்ள வில்லாளா அப்படின்னு பாட்டு பாடினீங்களே, இந்த மாதிரியான பாட்டுகள் மூலியமா குழந்தைகள் வந்து அவங்களோட எஜுகேஷன் வந்து கெட்டு போகலையா? இன்னைக்கு நீங்க போட்ட அந்த போட்ட பாட்டை கேட்டுட்டு ஆடு ஆடுன்னு ஆடிட்டு வந்தவனுக்கு தான் நீங்க ரோட்ல உட்காந்துட்டு பேரிகார்டெல்லாம் உடைச்சிட்டு, இப்ப பக்கத்துல இருக்க ரோட்ல உங்களை பார்க்க வந்து ரோட்ல இருக்க கடையில எல்லாம் ஏறி குதிச்சு கடையெல்லாம் உடைச்சு நாற்பத்தோரு பேர் பக்கத்துல இருக்கவங்க கூட்ட நெரிசல செத்து போனா கூட எனக்கு கவலை இல்லை, என் தலைவனை தான் நான் பார்க்கணும், என் விஜயத்தான் நான் பார்க்கணும்னு சொல்லி நின்றுட்டு இருக்கிற அத்தனை பைத்தியக்காரங்களை ஜோம்பிகளை உருவாக்குனதே உங்களுடைய சினிமா தான். நீங்க நினைச்ச அந்த நீங்க நடிச்ச அந்த சினிமா தான். நீங்க கல்வி சீர்திருத்தம் பண்றதை பத்தி பேச போறீங்களா? அடுத்ததான் நீங்க குறிப்பிடுறது தமிழ்நாடு அரசு மருத்துவமனை நம்பி மக்கள் செல்லும் வகையிலான சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவோம், சரி செய்வோம் அப்படிங்கிறீங்க. தமிழ்நாடு அரசு மருத்துவமனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இதற்கு முன்பாக ஏதாவது தமிழ்நாடு அரசு மருத்துவமனைக்கு நீங்க போயிருக்கீங்களா? ஏதாவது நீங்க ஏதாவது படிச்சுட்டு பேசுங்க, இல்லாட்டி பக்கத்துல இருக்கவங்ககிட்ட கேட்டுட்டாச்சும் பேசுங்க. இதெல்லாம் யார் உங்களுக்கு எழுதி தராங்கன்னு ஒரு புரியும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆஹ் தமிழ்நாடு அரசு அரசு மருத்துவமனத்தை சீர் செய்ய போறீங்க அப்படின்னா அங்க என்ன பிரச்சனை இருக்கு, நீங்க அதை வந்தா எப்படி சரி செய்வீங்கன்னு இல்ல சொல்லணும். இப்போ கேரளால இருக்கக்கூடிய அரசு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கு, பீகார்ல எப்படி இருக்கக்கூடிய அரசு ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கு, ஆஹ் மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அரசு ஆஸ்பத்திரிகளை எப்படி செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறது நீங்க போய் முதல்ல ஒரு சர்வே எடுத்துட்டு வாங்க. உங்க தவெக தொண்டர்களை அனுப்பிச்சுட்டு அந்த சர்வே எடுத்துட்டு வாங்க. உண்மையை சொல்ல போனா தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில ஏகப்பட்ட முறைகேடுகளும் சீர்கேடுகளும் நடக்குது, இல்லைன்னு நம்ம சொல்லலை. அதை நீங்க ஒரு கட்சி தலைவரா, அடுத்த வருங்கால முதலமைச்சரா இருக்கக்கூடிய நீங்க மேலோட்டமா பேசிட்டு போகாம உள்ள இறங்கி எது சரியா இருக்கு எது தவறா இருக்குன்னு பின் பாயிண்ட் பண்ணி நீங்க வந்தா என்ன செய்வீங்கிறத சொல்லியிருக்கணும். மேலோட்டமா நீங்க சொல்லிட்டு போறனால யாருக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. இது மறுபடியும் மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயலா தான் நம்ம பார்க்க வேண்டியது. அடுத்ததான் நீங்க குறிப்பிடுறது மீனவர்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் கருத்து கேட்டு பாதுகாப்பு வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றீங்க. இதை வந்து இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது நமக்கு தெரியல. ஏன் அப்படின்னா இப்போ மீனவர்களுடைய கருத்தை கேட்டுட்டு தான் நீங்க எல்லா மீனவர்களுக்கான நலத்திட்டத்தை நீதான் செய்ய போறீங்க அப்படின்னா இப்ப வரைக்கும் மீனவர்களுடைய நல என்ன, மீனவர்களோட பிரச்சனை என்ன, அது அதெல்லாம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியவில்லைன்னு அர்த்தம். இப்ப நான் ஜெயிச்சு வந்தாதான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்றக்கூடியவங்க ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே மீனவர்களை போய் சந்திச்சு உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குங்கிறத ஒரு பிரஸ் மீட் வச்சு பேசுங்க, இதெல்லாம் வந்து இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நீங்க நான் ஜெயிச்சு வந்தாதான் செய்வேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு பேச்சா இருக்குது நமக்கு. ஆல்ரெடி இப்படி எல்லாம் செய்வோம் இப்படி எல்லாம் செய்வோம்னு சொல்லி ஏமாத்தி ஜெயிச்சு வந்தவங்களே ஏமாத்திட்டு போகும்போது நான் வந்தா என்ன செய்வேன்னு கூட சொல்ல தெரியாத உங்களையெல்லாம் முதலமைச்சர் ஆக்குனா நாடு என்னத்துக்காகும்? ம் மக்களோட கருத்து கேட்டுதான் ஒரு அரசு இயங்கும் அப்படின்னா அரசுக்கு மக்கள் வந்து இது வேணும்னு ஒருத்தன் சொல்லுவான், இது வேண்டாம்னு ஒருத்தன் சொல்லுவான். அந்த இடத்துல நீங்க யாரோட முடிவு எடுப்பீங்க?
உங்களுக்குன்னு ஒரு நிலைப்பாடே கிடையாதா? எது சரி எது தவறுன்னு புரிஞ்சுக்கிற பக்குவம் உங்களுக்கு கிடையாதா? கூடுதலாக கவனிக்க வேண்டிய விஷயம்னா, தொழில் வளர்ச்சியில் கவனம் இருக்கும் அப்படிங்கிறீங்க. எந்த தொழில் வளர்ச்சி? இயற்கை வளங்களை பாதுகாக்கணுங்கிறீங்க. இப்ப மீனவர்களோட பிரச்சனையை பத்தி பேசுவோம், மீனவர்களோட கருத்து கேட்போம், மீனவர்களோட கருத்து கேட்டுதான் முடிவெடுப்போம் அப்படிங்கிறீங்க. மீனவர்கள் சொல்றாங்க, ஐயா சாயப்பட்ட கழிவுகள் அதிகமா கடல் நீரில் கலக்கிறனால கடல் நீர்ல வந்து ஆஹ் அந்த கடல்ல இருந்த இய இயற்கையா இங்க இருக்கக்கூடிய பல மீன்களை எங்களால பெருக்க முடியலைங்க, எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறீங்க. இன்னொரு பக்கம் தொழில் வளர்ச்சிங்கிறீங்க. அப்போ இந்த மாதிரி சாயப்பட்டறை கழிவுகள் அதிகமா வரக்கூடிய ஆள் நச்சு ஆலைகளை நாங்க நிறுவுறது தான் தொழில் வளர்ச்சி அப்படின்னு சொல்லி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இப்ப தமிழ்நாடு முழுமைக்கு பல நச்சு ஆலைகள் வந்து நிறுவப்பட்டிருக்கு. இன்னும் இயக்கத்துல செயல்பட்டு இருக்கு, வர வந்துட்டு இருக்குது பல நச்சு ஆலைகள். அதெல்லாம் தான் இண்டஸ்ட்ரியல் குரோத்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். அந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்கனால தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்து அந்த ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் நல்லா சம்பாதிக்கிறனால அந்த ஊருக்குள்ள இருக்க மற்ற எக்கனாமி டெவலப் ஆகுது. இதுதான் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லுது. ஆனா அதுல இருந்து வரக்கூடிய அந்தந்த ஒவ்வொரு நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய கழிவுகளும் அந்த கழிவு மேலாண்மை செய்ய முடியாம ஆஹ் பல பல செறிவா சொல்ல போனா சாயப்பட்ட கழிவுகள் கடல் நீர்ல கலக்கறனால அந்த இடத்துல மீன் மீன் பிடிக்க முடியலன்னு சொல்லி மீனவர்கள் ஒரு பிரச்சனை முன்வைக்கிறாங்க. இப்ப நீங்க மீனவர் கேட்டீங்கன்னா அந்த சாயப்பட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க அங்க. இப்ப நீங்க தொழில் வளர்ச்சின்னு சொல்லும் போது நீங்க எதை முன்வைக்க போறீங்க? இந்த முரண்பாடு வருதா இல்லையா? அப்போ உங்களோட நிலைப்பாடு என்ன இதுல? மீனவர்கள் சொல்றாங்க அந்த நிறுவனம் அந்த கம்பெனி அங்க வேண்டாங்கிறாங்க. இங்க தொழில் இந்த கம்பெனி இங்க இருந்தாதான் எங்களால நல்லா பொழைக்க முடியும்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. அப்ப நீங்க யாரோட பேச்சை கேட்பீங்க, என்ன முடிவு எடுப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறி நமக்கு வருது. அடுத்ததுதான் மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு. சட்ட ஒழுங்குக்கும் தாவேக்காவினருக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா? இது நாள் வரைக்கும் நீங்க போடப்பட்ட எந்த ஒரு கூட்டத்திலையும் சரி சட்ட ஒழுங்கை நீங்க பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி உங்களோட தொண்டர்கள்கிட்ட நீங்க சொல்லியிருக்கீங்களா? ஹெல்மெட் போட்டு வரானா ஒருத்தன், அடிப்படையில இருந்து ஆரம்பிப்போம், ஹெல்மெட் போட்டு வரானா, ரூல்ஸை ஃபாலோ பண்றானுங்களா? எந்த ஒரு ரூல்ஸையும் பாருங்க. பொது பொது கூட்டம் போட்டோம்னா அந்த இடத்துல சேரை தூக்கி போட்டு உடைக்கிறது, ஆஹ் மக்கள் அந்த கார்பரேஷனுக்கு சொந்தமா இருக்கக்கூடிய தடுப்பு வேலிகளை எல்லாம் உடைச்சு எரியறது. நீங்க முதல்ல ரூல்ஸை ஃபாலோ பண்றீங்களா? மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் பர்மிஷன் கேட்கறீங்க. ஆனா பொதுமக்கள் கிட்ட பன்னெண்டு மணிக்கே நான் வந்துருவேன்னு சொல்றீங்க. அதையும் மீறி எட்டு மணி ஒன்பது மணிக்கு வந்து கூட்ட நெரிசல நாற்பத்தோரு பேர் இறந்து போனா அந்த மக்களுடைய ஆஹ் மக்களோட மக்களா போய் நிக்காம வீட்டை காலி பண்ணிட்டு ஊரை காலி பண்ணிட்டு போய் சென்னையில போய் வீட்டுல பனையூர் பங்களால போய் அடைஞ்சுக்கிறீங்க. உண்மையாலுமே தமிழ்நாடு அரசு காவல்துறை கண்டிப்பா இருந்திருந்தா நான் இந்நேரத்துக்கு நாற்பத்தோரு பேர் மரணத்துல நீங்க என்ன ஜெயில இருந்திருக்கணும். ஆனா தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து இன்னும் சரி பண்ணத்த வேண்டியது இருக்குது. ஆஹ் அப்ப வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா தயவு செய்து உங்க தொண்டர்கள் எல்லாரும் சமூக வலைதளத்துல ஆபாசமா பேசிட்டு இருக்கிறாங்க. கெட்ட வார்த்தையை தவிர்த்து வாயிலிருந்து வேற எந்த வார்த்தையும் வரமாட்டேங்குது. ஆஹ் அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல இதையெல்லாம் வந்து நீங்க வர்றதுக்கு முன்னாடியே சரி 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 செய்ய முடியுமே. மத்தவங்களெல்லாம் விட்டுருங்க, உங்க கட்சிக்கார செய்யக்கூடிய அட்ராசிட்டி அதைய சரி செய்யறதுக்கு நீங்க ஏதாவது நடவடிக்கை முன்னெடுத்திருக்கீங்களா? நடிகர் அஜித் அவர்கள் அவங்க ரசிகர்கள் அவரை பார்க்க வர ரசிகர்கள் விசில் அடிச்சாருன்னா விசில் அடிக்காதீங்கன்னு திட்டுறாரு.
ஏறி குதிச்சு ஆடி குதிச்சு கத்திட்டு வரும்போது அவங்களுடைய இதை வந்து அவங்க அவாய்ட் பண்றாரு. தம்பி இப்படிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் நாகரிகமா இல்லைன்னு சொல்லி அவர் பேசுறாரு. நீங்க என்னைக்காச்சும் ஒரு தடவையாச்சு உங்க ரசிகர்கள் கிட்ட அந்த மாதிரியான ஒரு அட்வைஸ் நீங்க கொடுத்துருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் காட்சி பாக்குறதுக்காக திரையரங்கு போகக்கூடியவன் நல்லபடியா படத்தை பார்த்துட்டு பேப்பரை கிழிச்சுட்டு குப்பை பண்ணிட்டு போனா கூட பரவாயில்ல, கூட்டி எடுத்துடலாம். சேர் மேலே அந்த சோஃபா அந்த உட்காரக்கூடிய நாற்காலிகள் மேல எல்லாம் ஏறு ஏறுன்னு ஆடி குரங்கு மாதிரி, பேய் பிசாசு மாதிரி, ஜோம்பியா மாதிரி அந்த தேட்டர் சீட்டையெல்லாம் கொஞ்சம் கிழிச்சிட்டு போறானே, அதை என்னைக்காச்சும் நீங்க வன்மையா கண்டிச்சிருக்கீங்களா? நீங்க எல்லாம் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கிறத பத்தி பேசலாமா? அப்போ ஒட்டு மொத்தமா விஜய் பண்ண இந்த எல்லா விஷயமும் பாத்தீங்கன்னா முரண்பாடுகளின் மூட்டையா இருக்குது. ஆஹ் தற்குறி தற்குறி நம்ம சொல்றோம் அப்படின்னா இத்தனை காரணங்கள் இருக்குது, இனியும் பல காரணங்கள் இருக்குது. இந்த விடை தெரியாத கேள்விக்குறிகளும் ஆச்சரியக்குறிகளும் நிறைஞ்சிருக்கக்கூடிய தாவேக்காவினர்கிட்ட நம்ம எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, என்னைக்கு நீங்க உண்மையாலுமே மக்கள் அரசியல் செய்ய போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க முதலமைச்சராக போறோம் அப்படின்னா ஆஹ் அதற்கு ஏற்ற மக்கள் பணி ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? அப்ப தாவேக்காவினர் செய்யக்கூடிய இந்த அட்ராசிட்டிகளை வரக்கூடிய காணொலிகளை நம்ம தொடர்ச்சியா கிழிச்சு எறிவோம். இவங்க செய்யக்கூடிய இந்த மக்கள் விரோத அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய டூ பாயிண்ட் ஓவான் மாறி நிற்கக்கூடிய தாவேக்காவினருடைய தோலை உரிச்சு காட்ட வரக்கூடிய காலங்கள்ல தாவேக்காவினர் செய்யக்கூடிய தற்குறித்தனத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய திருட்டுத்தனத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய போலி அரசியலையும் தமிழர்களுக்கு எதிரான போலி அரசியலையும் கட்டவிழ்த்து விடுவதற்கான அனைத்து வேலைகளையும் இந்த ஊடகம் மூலியமா நம்ம செய்ய போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா பலருக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியா நம்ம இணைஞ்சிருப்போம். நன்றி, வணக்கம்.